பெரியார் பத்தின வீடியோஸ் போட்டது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்னு எல்லாத்துலயுமே என்னோட வீடியோஸ் தான் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. எங்க அண்ணன் பெரியாரை தூக்கி பிடிச்சதை விட நான் பெருசா தூக்கி பிடிக்க போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் பேசுனது ரொம்ப தப்பு தான்.
பெண்ணிய உரிமை, பெண்ணிய உரிமை என்ன உரிமை தெரியுமாடா? கணவன் இருக்கும் போதே மனைவி இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டால், விருப்பப்பட்டால் உறவு வைத்துக் கொள்ளலாம். அந்த உறவை குற்றம் என்று சொல்லக்கூடாது. இதாண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சேலம் மாநாட்டில் போட்ட மூணாவது தீர்மானம். இதாண்டா எப்படி இருக்கு? இதாண்டா பெரியார் பெற்றுக் கொடுத்த பெண்ணிய உரிமையே. பைத்தியக்கார பல தாலி ஆறு, தாலி ஆறு, அடிமை சங்கிலி. அதான்டா அவன் கடைபிடிக்கிறான். குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பொம்பளை தாலி அறுத்து தெருவில் விட்டுருக்கான். பாருப்பா பாரு, கற்பப்பையாறு கற்பப்பையாறு, இதெல்லாம் முற்போக்காடா? டேய் முற்போக்காடா?
மறுவாசிப்பு செஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு மனுஷனை தூக்கி பிடிச்சி பேசுற ஒருத்தர் இருக்கும்போது நான் எதுக்கு பெரியாரை பத்தி இனிமேல் பேசணும்? இனிமேல் பேச போறது கிடையாது. ட்ரோல் பண்றவங்களா நான் எப்படா வீடியோ போடன்னு வெயிட் பண்ணிட்டே இருந்திருப்பீங்களா? இந்த வீடியோ எடுத்துக்கோங்க.